நம்ம இதில் வந்து நம்மளோட பாவங்களை தொலைக்கிறதுக்காக காசிக்கு போகிறாங்க. அங்கே போய் நான் அந்த காய் வாங்கி விட்டேன், இதை வாங்கி விட்டேன், அதோட என்ன பாவம் தொலைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம் மாதிரி அதை பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே போனால் பாவம்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னா, இப்போது நான் இங்கே தான் பாவ புண்ணியத்தை எல்லாத்தையுமே செய்கிறேன். அதை தீர்க்கணுன்னால நான் இந்த உலகத்தில் வந்து தான் திரும்ப எல்லாத்தையும் அனுபவித்து அதை முடிக்கிறேன்.
சரி.
அப்போ உண்மையான காசின்றது எது? இந்த உலகமே ஒரு காசியா?
உலகமே காசி கிடையாது. காசிக்கு, உண்மையான காசிக்கு போனால் பாவம் தீரும்.
ம்.
ஆனால் காசின்ற ஊருக்கு போனால் பாவம் தீராது. உண்மையான காசிக்கு போனால் பாவம் தீர்ந்துடும்.
காசின்றது ம்.
ஆனால் இவன் ஊருக்கு, காசின்ற ஊருக்கு போகிறதால பாவம் தீராது. அது ஒரு பூமி சம்மந்தப்பட்ட ஊர். அது அங்கே போய் காய் வாங்கி விட்றேன், என் பாவம் தீர்ந்து போச்சு அப்படின்னா யார் பாவமும் எப்படியுமே தீர்க்க முடியாது.
ஒரு இடம். ம்.
எந்த கடவுளாலையும் தீர்க்க முடியாது பாவத்தை. நீ எந்த உலகத்தில் பாவத்தை பண்ணையோ அந்த உலகத்திலேயே நன்மையை செய்யும்போது தான் உன் பாவம் தீருமே தவிர காசியில் போய் நீ காய் வாங்கி விடுறதால உன் பாவம் போகாது. ஆனால் அதனுடைய காரணம் என்ன? இப்போ காசியில் போனால் ஒருத்தன் வண்டக்காய் வாங்கி விட்டுடுவான், என் பாவம் போயிடுச்சின்னுவான்.
ம்.
ஒருத்தன் சுண்டக்காய் வாங்கி விடுவான். இவனுக்கு எது பிடிக்காதோ அதை வாங்கி விட்டுட்டா பாவம் போகுமா? காசிக்கு போகுது பாவம் போகிற. ஒரு விரலை விட்டு ஒரு கையை வெட்டி காசி ஆற்றுல விடு, பாவம் போகும். காசியினுடைய நிலை என்னான்னு முதல்ல நம்ம அறியணும்.
ம்.
காசி நீர் இருக்குதே, இங்கிலாந்தில் 47 வருஷமாக எல்லா நதியினுடைய தண்ணியும் எடுத்து வச்சுருக்கிறோம். அதை ஆராய்ச்சி நடத்துகிறோம் இங்கிலாந்தில்.
ம்.
ஒவ்வொரு நாட்டில் இருக்கிற நதியினுடைய தண்ணியை எடுத்து அதை எவ்வளோ நாள் வச்சுருந்தா அது என்ன மாற்றம் அடையுதுன்றதை எல்லா நாட்டு தண்ணியும் இங்கிலாந்தில் வச்சு ஆராய்ச்சி பண்ணுறான்.
ம்.
ஆனால் எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா நதியினுடைய நீரும் மாறுபடுது.
ம்.
அது இருக்கும்போது எடுக்கும்போது இருந்த மாதிரி அது கொஞ்ச நாள் போனோன்னு இன்னும் கொஞ்சம் மாற்றம், இன்னும் கொஞ்சம் மாற்றம்.
மாறும்.
ஆனால் காசி நதியினுடைய தண்ணி மட்டும் ஆரம்பத்தில் எப்படி எடுத்தியோ 50 வருஷம் பொறுத்தான் அப்படியே இருக்குதான்.
ம். மாறாமல்.
அது வந்து அவன் சொல்கிறான், இது இந்த இமயமலையில் ஏதோ ஒரு ரகசியம் அடங்கி இருக்குது.
அப்படின்ட்டு. அது காரணம் என்ன அப்படின்னா, காசி நதின்றது ஒரு புண்ணிய நதி.
ம்.
அது வந்து பல மூலிகைகளை கடந்து வருது. அது மேலே இருந்து அந்த நதி தண்ணி, அதில் நீ குளிக்கும்போது உன்னுடைய பாவங்கள் அழிக்கப்படுது அப்படின்ற ஒரு ஐதீகம். ஆனால் காசி நதி நீரினுடைய இதில் இப்போ நீ வட்டி கூட்டுன்னுக்கிற, நீ வந்து பாவத்தை விட்டணுன்னு போயிட்டு காசி நதியில் குளித்த அன்னியோட உன் தொழிலை விட்டுடணும்.
ம். ம்.
நீ விட்டுட்டீன்னா அது காசியில் போச்சு பாவம். அங்கே போயிட்டு வந்தோடனே 10 பைசா வட்டிக்கு விட்டுட்டு 20 பைசா வட்டி வாங்க ஆரம்பிச்சுன்னா போன காசிக்கு போன செலவையும் சேர்த்து எடுத்துன்னு எங்கே போவோம் பாவம்? இதை தான் ரொம்ப அழகாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார்.
ம்.
அப்பா காசி நதியில் போய் நீராடினா பாவம் போதுன்றாங்களே சாமி, அது போகுமா? போவோம்பா. ஆனால் நீ எப்போ நீராடன? நீ ஒரு கோட்டை மைட்டி கழட்டி மரத்தில் மாட்டுற மாதிரி நீ போய் காசியில் நீராடிட்டு வந்து வரும்போது அந்த கோட்டை பாவக்கோட்டை மாட்டிக்கின்னு வந்துட்ட, அப்புறம் உன் பாவம் எங்கடா போச்சு அப்படின்றார்.
ம்.
அதனால் மனிதன் மாறுபட்டால் பாவம் போவோம். இவன் இருந்ததை விட மோசமாக போகும்போது இவன் பாவம் எப்படி போவோம்? காசி, முக்கூடல், கன்னியாகுமரி இது எல்லாமே சுழுமுனை.
ம்.
இங்கே போனீங்கன்னா உன் எல்லாருடைய பாவமும் எந்த மனுஷனாக இருந்தாலும் பாவம். மீதி உலகத்தில் செய்கிற எதுலேயுமே பாவம் போகாது. பாவம்ன்றது உலகத்திலேருந்து நீ தேடிக்கிந்து பல பேருக்கு துன்பத்தை கொடுத்து, பல பேருக்கு வயிற்று அடித்து, பல பேர் வாய் அடித்து பாவத்தை தேடிக்கின.
ம்.
அந்த பாவத்தை அந்த உலகத்திலேயே நீ புண்ணியத்தை செய்யணுமே தவிர கோவிலுக்கு போகிறதாலேயோ இதுக்கு போகிறதாலேயோ நதிக்கு போகிறதாலேயோ உன் பாவம் தீரே தீரா, உங்ககிட்டவே தான் இருக்கும்.
ம்.
இது சுழிக்கு போகணும், உன் பாவம் தீரும். தீரணுன்னா போகிறதுக்கு வழி தெரியணும். வழி தெரியாத போக முடியாது.
இப்போ செயல் மாற்றம், சிந்தனையை மாறணும் மக்களுக்கு.
எல்லாம் மாறணும். மாறினால்தான் உன் பாவத்தை அழிக்க முடியும். நான் இருக்கிற மாதிரியே இருப்பேன், என் பாவம் போகணும் ஒருபோதும் போகாது, உங்கள்கிட்டவே தான் இருக்கும். எத்தனை பிறவி, 100 பிறவி எடுத்தாலும் உங்கள்கிட்ட தான் இருக்கும்.
ம். பெரிய ஞானிகள்லாம் வந்து இப்போ உன்னோட மனசை வந்து மனன்றது வந்து ஒன்றையே பற்றி ஊசலாடு, ஒரே சிந்தனையோடு இருன்றாங்க.
ம் ம் சரி.
ஆனால் அதுங்களே இன்னொரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, பட்டினத்தார் சொல்கிறாரு, எத்தொழில் செய்தால் என்ன, ஏதவத்தை பட்டால் என்ன, முத்தர் மனம் இருக்கும் மோனத்தை அப்படின்றாரு.
ம் ம் ஆமாம்.
அப்போது இது ஒரு நிலை மாதிரி தெரியுது, அது ஒரு நிலை மாதிரி தெரியுது, இது வேறு வேறு நிலையா?
இல்லை, ரெண்டும் ஒரே நிலை தான். ரெண்டும் ஒரே நிலை தான். ஞானிகள் என்ன சொன்னால் ஒன்றையே பிடிச்சின்னு ஊசலாடுன்னா இல்லையா?
ம். ஆமாம்.
பட்டினத்தார் என்ன சொல்கிறாரு, நீ இன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருந்தாலும் ஒன்றையே பிடிச்சின்னு ஊசலாடுன்றார். ரெண்டும் ஒரு பொருள் தான்.
ம்.
ஆகூடிய இந்த மனமாகப்பட்டது கடவுளை நோக்கியே பயணத்தில் இருக்கணும். உலக விஷயங்களில் நீ ஒட்டாமல் செயல் புரியணும், கடவுளை ஒட்டிக்கணும். அதனால்தான் அருமையின் அருமையின் ஆசை அருமை நீசனுடன் இருப்பினும் ஆசை அருமையின். ஆசை படபட ஆய்ந்து வரும் துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்தமாமேன்னா.
இந்த பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, ஆசையை எவ்வளோ குறைக்கிறியோ அவ்வளோ புண்ணியம் சேரும், ஆசையை எவ்வளோ வளர்க்குறியோ அவ்வளோ பாவம் சேரும்.
முறையில் வந்து சொல்லும்போது ஒரே ஒரு எண்ணமாகவே இரு, ஒரு சிந்தனையோடு இரு, அதுதான் தியானம் அப்படின்ற மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்களே, அது அப்போ அது சரியான முறையாக இருக்குது?
ஆமாம், அதுதான் சரியான முறை. ஒரு சிந்தனை.
ம்
எது சிந்தனை? ஏதாவது ஒரு உருவங்களை நினச்சிக்கிறது சிந்தனை இல்லை.
ம்
அது ஒரு சிந்தனை ஆகாது. 1000 கடவுள்கள் இருக்குது ஊரில், அதெல்லாம் கடவுளா?
ம்
அதெல்லாம் கடவுளே கிடையாது. உன்னை எது இயக்குதோ அதான் கடவுள்.
ம்.
அந்த மேலே உன் சிந்தனை இருக்கணும். அதான் உண்மையான ஒரு நிலை சிந்தனை. உலகத்தில் இருக்கிற கடவுள் மேலெல்லாம் நீ சிந்தனை வச்சீன்னா அதெல்லாம் கடவுளும் கிடையாது, அந்த சிந்தனையும் செல்லாது.
இன்னொரு கேள்விம்மா. நம்ம சாமிங்க எல்லாமே வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி தான் இருக்காங்க, குடும்பத்தோடு இருக்க மாதிரி தான் இருக்காங்க.
சரி.
ஆனால் இதை போய் வந்து சன்னியாசி மதம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, இதில் என்ன நியாயம் இருக்குது?
அறியாதவன் சொல்கிற விஷயம், அறியாதவன் சொல்கிற விஷயம்.
ஆ
அது என்னத்துக்கு வச்சுக்குது ரெண்டு பொம்பளைய அப்படின்னு.
ஆ ஆ
இப்போ ஒரு குடும்பம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஆம்பளை பொம்பளை இருந்தால் தான் குடும்பம்.
ம்
சன்னியாசின்றவன் தனியாக சுற்றுவான், மற்ற மதத்துக்காரன் தனியாக சுற்றுவான், சன்னியாசி மாதிரி சுற்றுருவேன்.
ம்
இவன் இந்துக்கள் மட்டும்தான் இல்லறத்தோடு வாழறவன். ரெண்டு பொம்பளையை ஏன் வச்சுக்குது அப்படின்னு இவனுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு இவனுக்கு சக்தி இல்லை.
சக்தி இல்லை. ம்
சக்தி இல்லாதால இவன் குறை சொல்லிக்கிட்டு திரியிறான். ஏன்னா இவன் வந்து மற்ற மதத்தை எவன் ஒருத்தன் குறை சொல்கிறானோ அவனுக்கு கடவுளை பற்றி தெரியாது.
சரி. ம்
கடவுளை பற்றி தெரிஞ்சவன் வந்து இன்னொரு மதத்தை குறை சொல்லவே மாட்டான். எந்த மதத்துக்காரனா அவனாக இருக்கட்டும், குறை சொல்லவே மாட்டான்.
ம்
இங்கே எல்லா கடவுளுக்கும் ரெண்டு பெண் வச்சுக்கிறது மனிதனுடைய வாழ்க்கையில் இன்ப துன்பம்.
ம்
இன்பம் எங்கடா இருக்குதுன்னா உலகத்தில் பெண்ணுக்கிட்ட தான் இருக்குது. துன்பம் எங்கடா இருக்குதுன்னா பெண்ணுக்கிட்ட தான் உருவாகுது.
ம்
அதனால் ரெண்டு பெண்ணை வச்சு இன்பம் ஒன்று துன்பம் ஒன்றுன்னு அடையாளம் வச்சு காட்டியிருக்கிறான். அந்த அளவுக்கு மற்ற மதத்துக்கு அறிவு இல்லை.
ம்
அதனால் இதை குறை சொல்லிங்கிறான். அவனுக்கு இன்னும் கடவுளை பற்றி புரிஞ்சுக்கிற சக்தி கிடையாது. அவன் புக்கை படிச்சுட்டு போகிறவனுக்கு வந்து கடவுளை பற்றி அறிய முடியாது.
ம்
தனக்குள்ள 6000 தான் கடவுளை பற்றி தெரிஞ்சிக்க முடியுமே தவிர பாடசாலை இதெல்லாம் வச்சுக்கின்னு பக்கு படிக்கிறவனுக்கு கடவுளை அறிய முடியாது. அதில் இருக்கிறது தானே அவன் படிச்சுட்டு போகிறான்.
சரி. அப்போ அதில் உள்ள தத்துவங்களை யாரும் எடுத்துக்கிறது கிடையாது. சரி, எதுக்கு வச்சுருக்கேன் கிடையாது.
புரியிற சக்தி கிடையாது. புரிகிற சக்திக்கு பயணம் பண்ணுறது இல்லை.
ம்
அவன் வேத நூலுன்னு சொல்லிட்டு அந்த புக்கோடவே நிற்கிறான்.
ம்
அவன்லாம் யாராக இருப்பான்னா வெறி பிடிச்சவனாக தான் இருப்பான், உண்மை தெளிஞ்சவனாக இருக்க மாட்டான்.
ம் தெரிஞ்ச மாட்டேன்.
இந்துக்கள் இருக்கிறான்னா புக்கை படிச்சுட்டு இது பண்ணுறான்னா அவன் வெறி பிடிச்சவனாக இருப்பான். கிறிஸ்துவன் அது மாதிரி இருக்கிறான்னா அவன் வெறி பிடிச்சவனாக இருப்பான். கடவுளை தெரிஞ்சவனா கிடையாது. கடவுளை தெரிஞ்சவனுக்கு மதமே கிடையாது.
மதம் இருக்கிறவனுக்கு கடவுள் கிடையாது.
பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனோட அடியை முடியும் கண்டறிஞ்சிடணும் அப்படின்னு ஒரு இது பண்ணுறாங்க.
சரி
ஆனால் ரெண்டு பேராலையும் அறிய முடியல.
சரி.
இதை சொன்னதுக்கான காரணம் வந்து நம்ம அறிவு கட்டின வரைக்கும் என்னென்னா, சிவன் தான் பெரியவர், மற்றவங்களாம் தாழ்ந்தவங்க அப்படின்றதுக்காக சொன்ன மாதிரி தெரியல இது. அப்போ என்ன காரணமாக இருக்குது அது? ஒரு இது வந்து அறிவால் நம்மளால் கடவுளை அறிய முடியாது அப்படின்றதுக்காக சொன்ன விஷயமா இது? எதுக்கு எப்படி எதுக்காக சொல்லுங்க?
இதை தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார். இறைவனை யாராலையும் அறிய முடியாது.
ம்
ஓரளவுக்கு தான் அதை பற்றி பேச முடியும். முழுமையாக அறிஞ்சும் உலகத்தில் யாரும் கிடையாதுறான்றார்.
ம்
அதனால் சொல்கிறார், யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் மிகலமும், வேறறியாமல் விளம்புகின்றேன் என்றார்.
சரி.
3000 வருஷமாக அது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு தேடுறேன்டா, கிடைக்கல எனக்கு.
தெரியல. ம்
அதனால் கடவுள் என்ற விஷயத்தை பற்றி சும்மா வாயில் பேசின்னு போகலாமே தவிர முழுமையான உண்மையான விஷயம் தெரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா அதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லாத பொருள் அது. அதை பற்றி நீ எப்படி முழுசாக தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார்.
ம்
அதனால் அடிமுடி அப்படின்னா உன் சுவாசம் கால் கட்டவரல் வரைக்கும் போகுது, அதே சுவாசம் உலகம் உச்சி வரைக்கும் போகுது இல்லையா?
ம் ம்
இது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு உன்னால் எங்கே வந்து கண்டுபிடிக்கிறது? அப்போது இந்த ஜீவனாக இருக்கப்பட்டது குழந்தையாக இருக்குது, மனுஷனாக இருக்கிறான். இந்த ஜீவன் முதுமை பெறும்போது அது சிவமாக மாறுது. சிவமாக மாறும்போது அதனுடைய அடிமுடி காண முடியாது மனுஷனால். ஏன்னா பிரம்மானா நீ நானும் தான்.
ம்.
பிறப்பை உண்டாக்குறது பிரம்மம். பிறப்பை நம்ம தான் உண்டாக்கிக்கின்னுக்கிறோம். அதனால் பிரம்மான்றது நம்ம தான். அதனால தான் எல்லா தெய்வத்துக்கும் கோவில் உண்டு, பிரம்மாவுக்கு தனியாக ஒரு ஊராக ஒரு கோயில் கட்டுறது கிடையாது.
இப்போ கடல் தண்ணியில் உப்பு அழுக்கு எல்லாமே இருக்குது.
ம்
அதுலேருந்து சூரியன் வந்து நம்மளோட வெளிச்ச அந்த உஷ்ணத்தை பரப்பி நல்ல தண்ணியை மட்டும் ஆவியாக்கி மேலே கொண்டு போகுது.
ம் சரி,
அது மாதிரி நம்ம சாதாரண மனுஷங்களால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் அழுக்கெல்லாம் நீக்கிட்டு நம்ம தேவையானது நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்து வாழ முடியுமா?
முடியும்.
எப்படி?
அப்படி வாழறவன் தான் மகானன்னு பேர்.
ம்
அப்படி வாழாதவனுக்கு மனுஷன்னு பேர்.
ம்
ஏன்னா உலகம்ன்றது நன்மை தீமை உடையத்தான்.
ம்
வெறும் நன்மையும் கிடையாது, முழுக்க தீமையும் கிடையாது.
ஆமாம்.
இது ரெண்டுலேயும் வாழறவன் சராசரி மனுஷன்.
ம்
ஆனால் நன்மையில் மட்டும் வாழணும்னு நினைக்கிறோம், அந்த உலகத்தை விட்டு ஒதுங்கி ஆகணும். ஒதுங்கி அவன் வடிகட்டி அவன் சுத்தமாக நன்மையில் மட்டும் வாழறுவன். கடல் தண்ணி எப்படி ஆவியாக அதை உப்புலேருந்து கரைச்சி ஏற்றும் போதோ அதே மாதிரி தீமையிலேருந்து இவன் விலகி நல்ல பொருளாக மாறுவான்.
ம்
அது மகானால் மட்டும்தான் முடியும், எல்லா மனுஷனாலையும் முடியாது.
முடியாது.
இப்போ அவங்க வழிகாட்டியாக நமக்கு இருக்காங்க.
அந்த வழிகாட்டிகள் தான் பல ஆயிரம் இது வழிகாட்டி சொல்லி வச்சுக்கிறாங்க.
ம்.
ஆனால் அது மனுஷன் அறிவுக்கு எட்ட மாட்டேங்குது, அதில் பயணம் பண்ண முடியல.
ம்.
ஏன் பண்ண முடியல? இவனுக்கு ஆசை, பேர் ஓணும் புகழ் ஓணும் அப்படின்றவனுக்கு அது சாத்தியப்படாது.
ம்.
இப்போ நம்மக்கிட்ட கூட பல ஆயிரம் பேர் வந்து உபதேசம் வாங்கிக்கிறான்.
ம்.
யாராவது அந்த ஞான பாதையில் முழுமை பெறான்னா முடியல. காரணம் ஏன்னா அவனுடைய ஆசைகள் அதுக்கு தடை போடுது.
ம்.
அதனால் அது முழுமையாக போக முடியல. யாரோ ஒருத்தன் போடுறான் அதுக்கு. அதனால் எல்லாராலையும் போயிட முடியாது. ஆனால் நான் சொல்கிறது என்னன்னா, எல்லாரும் எல்லாத்தையும் மறந்து உன்னுடைய உயிரை நினைப்பில் வச்சுக்கோ. அந்த உயிராகப்பட்டது தான் பிறப்பெடுத்துக்கினுக்குது, மற்றது எதுவும் இல்லை.
இல்லை.
அந்த உயிருக்குள்ள நினைவுகளை உண்டாக்கும் போது நீ எத்தனை பிறப்பெடுத்தாலும் மனிதனாக பிறப்ப மற்ற நினைவுகள் உனக்கு அதுலேருந்து வரும். உடல் மேலே நினைவுகள் வைக்கும்போது அந்த உடல் வந்து மண்ணில் அழிய போகுது. அந்த உடலோடு அந்த நினைவுகள் அழிஞ்சிடும்.
இப்போ மகான்களை ஞானிகளெல்லாம் வணங்கும் போது அவங்க வாழ்ந்த முறையை தான் நம்ம எடுத்துக்கணுமா முதல்ல. அவங்க வணங்கி போடுறாங்க, ஒரு ஏதோ வணங்கிட்டு போனால் போதும், அதுக்கான ஏதோ சக்தி கிடச்சிதுன்ற மாதிரி போயிடுறாங்க.
அப்படி தான் போவா. சக்தியெல்லாம் கிடைக்காது.
அவங்களாம் நினச்சிக்கிறாங்க.
மகான்கள் ஒன்றும் பைத்தியக்காரன் கிடையாது.
ம்.
மகான்களை நீ வணங்குறது மரியாதைக்கு, மகான்களை வணங்குறது உன் பக்தி கோசம்.
ம். ம்.
மகானுக்கும் உன் வணங்குதலுக்கும் சம்பந்தமே கிடையாது.
கிடையாது.
ஆனால் மகான்கள் வாழ்ந்த வழியில் உன்னால் பயணம் பண்ண முடியாது.
ம். ம்.
அதனால் நீ வணங்கிட்டாவது போ அப்படின்றது தான் இந்த பிரச்சனை.
ம். இப்போ புளிய மரத்தில் பூ பூத்து காய் காய்த்து பழம் ஆகும்போது எல்லாம் தனித்தனியாக ஆகுது.
ம் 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 ஆமாம்
இது வந்து தானாகவே நடக்குது. காயாக இருந்து பிரிக்க முடியாத ஒரு நிலையிலேருந்து அதுவே தன்னை தானே பிரித்து வந்துடுது.
ஆமாம்,
இதே போல் இந்த உலக வாழ்க்கையிலேருந்து மனுஷனால் வாழ முடியுமா?
வாழ முடியும், வாழ்ந்தவன் உண்டு.
ம்.
இப்போது பட்டினத்தார் வந்து சாதாரண பணக்காரன் கிடையாது.
ம்.
எண்ண முடியாத கோடி, ராஜாவை விட பெரிய பணக்காரன்.
சரி.
எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு பற்றற்று வந்தான்.
ம்.
அது மாதிரி வாழ முடியும். ஆனால் அது மாதிரி எல்லாராலையும் வாழ முடியாது. யாரோ கோடியில் ஒருத்தனால மட்டும்தான் வாழ முடியும், எல்லாராலையும் வாழ முடியாது.
ம்.
எல்லாராலையும். அதனால தான் பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்லுவார் காலாஸ்ரீயில், சாமி நாங்கள்லாம் உங்களை மாதிரி ஆகணுன்னும் போது என்ன மாதிரி எல்லாரும் ஆகணும்னா ஞானிகள் பிறக்கவே வழி இருக்காது.
ம். ம்.
ஆனால் நல்ல தூய்மையான பக்தி பண்ணுங்க, புனிதமான பக்தி பண்ணுங்க, உங்களுக்கு இறைவன் நல்ல வழியை காட்டுவான்.
ம்.
ஆனால் எல்லாரும் நான் போகிற பாதையில் வரணும்னு விரும்பாதீங்க அப்படின்வார்.
ம்.
அது மாதிரி எல்லாராலையும் முடியாத விஷயம்.
ம்.
ஆனால் யாராலையுமே முடியாதுன்றது இல்லை,
முடியாது. ம்.
எல்லாராலையும் முடியாது. அந்த மாதிரி வாழ்ந்தவங்க 1000 பேர் உண்டு, எத்தனையோ மகான்கள் உண்டு.
ம்.
அப்போது நம்ம இது முயற்சி செஞ்சால் அதுக்கான பலன் இருக்குன்றீங்களா?
கண்டிப்பாக.
ம்.
இந்த பிறவியில் இல்லைனாலும் ஏதோ ஒரு பிறவியில் அந்த நிலையை நீ எட்டலாம்.
எடுத்துடலாம்.
இதுக்கு வள்ளலார் ஒரு சாட்சி.
ம்.
வள்ளலார் சொல்லிட்டு போகிறாரு, தாளிடுங்க, கடைசி நாள் இது அப்படின்னு போகும்போது அங்கே இருக்கிற அவருடைய பக்தருங்க கேட்குறாங்க, சாமி எங்களெல்லாம் இப்படி விட்டுட்டு போகிறீங்களே, நாங்கள் எப்படி உங்கள் நிலைக்கு வர்றதுன்னும் போது அதுக்கு சொல்கிறாரு, நல்ல தூய்மையான பக்தி பண்ணுங்க, நானும் இந்த ஒரு பிறவியில் முடிக்கல, பல பிறவி எடுத்து வந்து தான் முடிக்கிறேன், அது மாதிரி நீங்களும் ஒரு பிறவியில் முடிப்பீங்கன்றார்.
ம். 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 ம்.
அதனால் உயிர் மேலே இறைவனுடைய எண்ணத்தை எவன் ஒருத்தன் வைக்கிறானோ அவன் ஒரு நாளைக்கு ஞானியாக மாறுவான்.
ம். ம்.
உடல் மேலே எவன் ஒருத்தன் பகட்டுக்கு ஞானம் வைக்கிறானோ உடல் மேலே, அவன் இது ஒன்றுத்துக்கும் உதவாத போகும், மண்ணோடு போகும்.
பட்டினத்தார் ஒரு பாட்டில்
ம்.
கண்டார்க்கு பெண்ணல்லவோ காணார்க்கு காமமடி அப்படின்றாரு.
ஆமாம் ஆமாம்.
வழக்கமாக ஒரு பொண்ணை பார்த்தா தானே காமம் வரும்.
ம்.
ஆனால் இவர் காணாததுனால காமம் வருதுன்றாரு.
ஆ.
அப்போ எதை பார்க்காதனால காமம் வருது மக்களுக்கு?
இதையே பாட்டை அகப்பை சித்தரும் ஒரு இடத்துல சொல்லுவார்
ம்.
இல்லையா? அவர் கூட சொல்கிறார் இதே வார்த்தையை.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, கடவுளை யார் ஒருத்தன் பார்த்தானோ அத்தனை பேருக்கும் உலகத்தில் இருக்கிற பெண்ணெல்லாம் தாயாகவே தெரியவா.
ம். ம். ம்.
கடவுளை எவன் ஒருத்தன் பார்க்கலையோ அவனுக்கெல்லாம் பெண்ணை பார்த்தா காமமாக தான் இருக்கும் அப்படின்றார். அதான் அதனுடைய பொருள்.
ம். அப்போ ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் சிவசக்தி சொரூபம் இருக்குது.
ரெண்டு இருந்தால்தான் ஏக்கம், ஒன்றா இருந்தால் ஏக்கமே கிடையாது.
இருந்தால் தான். ம்.
எந்த கடவுள் வழிபாடாக இருந்தாலும் சரி, மனித வழிபாடாக இருந்தாலும் சரி, ரெண்டு வகையான செயல்கள் தான்.
ம். ம்.
உன் உடல் உயிர் இல்லைன்னா நீ எங்கே கடவுள் வழிபாடு?
ம்.
ஒரு பெண்ணு ஆண் இல்லைன்னா எங்கே குடும்ப வழிபாடு? ரெண்டு பொருள் சேர்ந்தால் தான் இயக்கம், ஒரு பொருளாக இருந்தால் இயக்கமே கிடையாது.
அப்போ உலக இயக்கத்துக்கு வெளியே தேடுறாங்க.
ரெண்டு பொருள் வேணும் உலக இயக்கத்துக்கும், ரெண்டு பொருள் வேணும்.
ம். ரெண்டு பேரும்.
ஆகாயம் ஒன்று, பூமி ஒன்று இருந்தால் தான் இயங்கும்.
ம்.
ஆகாயம் இல்லாத பூமி இயங்காது, பூமி இல்லாத ஆகாயம் இயங்கினாலும் யாருக்கும் தெரியாது.
ம்.
அதனால் இரு பொருள் இயக்கம்தான் உலகமே.
உலகமே.
இறைவன் இந்த இருபொருள் இயக்கத்தை கடந்து நின்றான். அதனால் அவனுக்கு பேர் ஏகன்னு பேர். இந்த உலகமே அவன் கொடை கீழே தான்.
ம்.
அவனுக்கு வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது. அதுதான் இறைவன். ஜாதி மதம் இருக்கிறதெல்லாம் இறைவன் கிடையாது. அதெல்லாம் இறைவன் சொல்லவே கூடாது.
ம். இறைவன் இல்லை. ம்.
அது அமைப்புகளை வச்சுக்கின்னு பொழப்புக்காக நடத்துகிற விஷயங்கள் அது.
சொரூபத்தை தனக்குள்ளே கண்டாங்கன்னா அவங்களுக்கு காமம் இருக்காது.
சக்தின்றது உடல், சிவம்ன்றது உயிர்.
உடல். ம்.
இது ரெண்டு இருந்தால்தான் இயக்கம்.
ம்.
ஒரு உடம்பு செத்து போயிருந்தால் என்ன பண்ண போகிற அதை வச்சுன்னு?
பிரயோஜனம் இல்லை.
உயிர் உடலை விட்டு வெளியே போச்சுன்னா அது என்ன பண்ண போகுது? ஒன்றுமே இருக்காது. ரெண்டு இணைஞ்சால்தான் இயக்கம்.
ம். மாணிக்க வாசகர் வந்து அவருக்கு வந்து கடவுள் சிந்தனைன்றது வந்து வரும். எப்படி வந்ததுன்றாருன்னா, நானும் ஒவ்வொன்றுத்துலேயும் தப்பிச்சு தப்பிச்சு வந்தேன்பா. அம்மா கருவில் நான் போனேன், இல்லை நான் போகலன்னா வேறு யாருன்னா போயிருப்பாங்க, எனக்கு வாய்ப்பெல்லாம் போயிருக்கோம். இந்த மாதிரி நான் செல்வத்துக்கெல்லாம் தப்பிச்சேன், வறுமையிலேருந்து தப்பிச்சேன், படிப்புலேருந்து தப்பிச்சேன் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டேஜாக சொல்லிட்டு வர்றாரு. நான் இதிலெல்லாம் தப்பிச்சு வந்து தான் அந்த கடவுள் என்ற அந்த நிலையை வந்து நான் உணர்ந்தேன் அப்படின்றாரு. இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ராமானுஜர் மாதிரி வரவங்க எல்லாருக்குமே வந்து உபதேசம் கொடுக்குறீங்க. அந்த நிலையை அனுபவிச்சாங்களா இல்லையோ அப்படி தெரியலைன்றாலும், அப்போ அதுக்கு காரணம் எதனா இருக்குது?
ஆமாம்.
அப்போ காரணம்
காரணம் என்னன்னா, ஒரு பணக்காரன் உண்மையான பணக்காரனாக இருந்தால் அந்த பணக்காரன் 10 பேருக்கு தானம் பண்ணணும்.
ம்
அவன் தான் பணக்காரன்.
ம்
அவன் தானம் பண்ணாத அவன் கையில் கோடி கோடியாக வச்சிருந்தாலும் அவனுக்கு பேர் பணக்காரன் கிடையாது.
பணக்காரன் இல்லை, பிச்சைக்காரன்.
அதே மாதிரி ஒரு குருன்னு இருந்தால் அவன் வரவன் என்ன பண்ணுறான், செய்கிறானா செய்யல தெரியாது.
சரி.
ஆனால் இவனுடைய கடமை அவனுக்கு உபதேசம் கொடுக்கணும். அது அவனுடைய பாவ புண்ணியத்தை பொறுத்து இருக்குது.
ம்
அதை அனுபவிக்கிறதும் அதில் பயணம் பண்ணுறதும் அதை அதோட விட்டுறதும் அது அவனை சம்மந்தப்பட்டது, நம்மளை சம்மந்தப்பட்டது.
ம்
ஆனால் நம்மளுடைய கடமை ஒவ்வொருத்தனுக்கும் வழியை காட்டணும், உண்மையை சொல்லணும்.
ம்
அதனால் நம்ம உண்மையை சொல்கிறதால அவன் எடுத்துப்பான்லாம் நம்பக்கூடாது. ஏன்னா எடுத்துப்பான், எடுத்துக்க மாட்டான்.
ம்
அதனால் நம்மளை நாடி வந்தான், நம்ம போய் ஊடு ஊடாக போய் நான் உபதேசம் கொடுக்குறேன்னு சொல்கிறது இல்லை.
சொல்லலை. ம்
நம்மளை தேடி வந்தால் கொடுக்குறோம், ஆனால் தேடி வந்தால் கொடுக்கணும்.
ம்
அந்த மாதிரி எப்படி பணக்காரன் பணத்தை கொடுத்தா அவனுக்கு பேர் வள்ளலோ, அது மாதிரி ஒரு மகான் வந்து உபதேசம் கொடுக்கும்போது அவனுக்கு பேர் குருன்னு வருது.
ம்
அதனால் கொடுக்கணும்.
அப்போ ஒரு குருவானவர் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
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 ஏற்ற தாழ்வு, ஜாதி மதம் பார்க்கக்கூடாது. நான் யாரையுமே எந்த ஜாதின்னு கேட்க மாட்டேன்.
பார்க்கல. ம்
அவன் எந்த ஜாதி இருந்தால் எனக்கு என்ன போச்சு, பொண்ணாக கொடுக்க போகிறேன், இல்லை அவன் வீட்டில் பொண்ணாக கட்ட போகிறேன்.
ம்
எனக்கு தேவை நல்ல மனுஷன், அது மட்டும்தான் நான் பார்ப்பேனே தவிர ஜாதி மதம் பார்க்கறது கிடையாது.
பார்க்கறதில்ல. வந்து பனை மரத்து மேலே உக்காந்தா கூட அது அதோட உயரத்துக்கு அது பார்க்க மாட்டேங்குது. எப்போவுமே அது கீழே இருக்கிற பொருளையே பார்க்குது, அதுக்கான உணவு தேவையான இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி மனுஷங்களுக்கும் வயசுக்கு ஏற்ற அந்த பக்குவம் இல்லாமல் எப்போவுமே அந்த கீழ்நிலையிலே இருக்கிறாங்களே, அவங்க மாறணுன்னா என்ன பண்ணுறது?
மாறுறதுக்கு தான் பல மகான்கள் பல உண்மைகளை சொல்லிக்கிறான்.
ம்
ஆனால் இவன் அந்த உண்மையில் போனால் இவனுக்கு சிரமமாக இருக்குது. அதனால் பகுட்டில் போய் உட்காந்துக்கிறான். அந்த பகுட்டில் உட்கார்றது தான் மதமாற்றம்.
ம் ம்
ஏன்னா இது கஷ்டம், அதனால் இதுக்கு வர முடியாது.
ம்
கூட்டமாக கூடி கும்மி அடிக்கிறது தான் மதமாற்றம்.
அது ஈஸியாக இருக்கு அவங்க.
ஈஸி. ஏன்னா இதில் ஒரு கஷ்டமும் கிடையாது.
ம்
போகலாம் வரலாம், இருக்கிற மாதிரியே இருக்கலாம். இப்போ கூட என்ன சொன்னாங்க, தலையெல்லாம் வலிக்குது சாமி, நெத்தியெல்லாம் பிடுங்குது அப்படின்றாங்க.
ம் ம் ம்
இதை மற்ற இதில் போக மாட்டோம், பக்தியில் போனால் வருமா?
வாய்ப்பில்லை,
வராது, வாய்ப்பு கிடையாது. அப்போது மாறுது இல்லை. இந்த மாற்றத்தை அவன் விரும்பணும் இல்லை, விரும்ப மாட்டான்.
விரும்ப மாட்டேன்.
அது அவனுக்கு உபதிரமாக இருக்கும். ஆனால் சொல்லுவான், நான் கடவுளை தேடுறேங்க, கடவுளை வழிபடுறேங்க. நான் ஒருபோதும் கடவுளை வழிபட முடியாது.
ம்
கடவுள்ன்றது இந்த உடலோ மனசோ வழிபடுறது இல்லை, ஆன்மா வழிபடணும். ஆன்மா வழிபடணும்னா நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
கடவுளை எது வழிபடும்? அப்பா அம்மா செய்த உடலை போய் கடவுளை வழிபடும். யோசிக்க வேணா. ஆனால் இவனுக்கு அதானே தெரியும், அதனால் அது மாதிரி கும்பிட்டுன்னு போயின்னுக்கிறான்.
ம்.
அது எப்படின்னா போய் போகிறான், நமக்கு என்ன போச்சு?
சரி. மனுஷங்களுக்கு வந்து ஒரு குடும்பம், குழந்தை, குட்டி இருக்குது.
ம்
ஆனால் இவங்களே படாத பாடுபடுறாங்க.
ம்
இறைவன்றவன் இவ்வளோ பெரிய உலகத்தையும் படைச்சிட்டான், அதில் எவ்வளோ ஆயிரக்கணக்கான உயிர்களையும் படைச்சிட்டான்.
ம் சரி.
ஆனாலும் எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாட்டு எழுதினவங்களும் அவன் வந்து ஆனந்தமாக இருக்கிற மாதிரி தான் சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி தேதியில் வந்தவங்களும் இறைவன்றவன் எப்பவுமே ஆனந்தமாக தான் இருக்கிறான் அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. அப்போது மனுஷனுக்கும் இறைவனுக்கும் எந்த பொருள் இல்லாதனால இவன் கஷ்டப்படுறான், அவர் எப்பவுமே ஆனந்தமாக இருக்கார்.
இப்போது ஒரு மனுஷனை மகானுன்னு சொல்கிறோம், ஒரு மனுஷனை ஞானின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
ஏன் சொல்கிறோம்? மனுஷன் தானே சொல்லணும், ஏன் மாற்றி சொல்கிறோம்?
ம். ஒரு மேல்நிலைக்கு வந்துட்டுருக்காரு, மாறிடுச்சு.
அவருடைய நிலை மாறி போச்சு, ஆனந்தமான நிலையில் அவர் வாழ்ந்துன்னுக்கிறார், அதனால் அவரை மகானுன்றோம், அவரை ஞானின்றோம்.
ம். வாழ்ந்து இருக்கார். ம்.
ஆனால் இந்த மனுஷனுடைய நிலை உயரவே இல்லை, தாழ்வான நிலைக்கு போயின்னுக்குது.
ம்.
அதனால் இவனை மனுஷன் சொல்கிறோம்.
அப்போது அந்த மனம்தான் அவனுக்கு பிரச்சனையாக இருக்குது. இந்த கஷ்டன்றது மனம்தான் பிரச்சனை, மனம் சம்மந்தப்பட்டது.
உலகம்ன்றது மனம் சம்மந்தப்பட்டது, கடவுள் சம்மந்தப்பட்டதோ இல்லை ஆன்மா சம்மந்தப்பட்டதோ கிடையாது.
ம்.
மனம் சம்மந்தப்பட்டது. மனம் எதை விரும்புதோ அதில் போய் விழும்.
ம்.
அது நன்மையா தீமையா உண்மையா பொய்யான்னே யோசிக்காது. அதுக்கு பிடிச்சது அதில் போய் விழுந்து போச்சு. அது அதான் அதனுடைய செயல்.
சரி.
சாமி, நல்ல மனம், நல்ல சொல், நல்ல செயல் என்பது எதுங்க சாமி?
நல்ல மனம் இந்த உலகத்தில் யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறது.
சரி.
நல்ல சொல் உண்மையே சொல்கிறது.
சரிங்க சார்.
நல்ல செயல் நல்லதையே செய்யறது.
சரிங்க சார்.
அப்புறம்
இது கடவுள் அடையிறதுக்கு இது உதவுமா சாமி?
கடவுள் அடையிறது உதவாது.
சரிங்க சார்.
நீ நிம்மதியாக இருக்க உதவும்.
சரிங்க சாமி.
கடவுளை அடையணுன்னா உன் உயிரை பிடிக்காத எவனாலையும் கடவுளை அடைய முடியாதுப்பா.
சரிங்க சாமி.
இப்போ மசூதிக்கு போகிறான், அவன் கடவுளை கும்பிட்றான்.
சரிங்க.
சர்ச்சைக்கு போகிறான், அவனும் கடவுளை கும்பிட்றான்.
சரி.
இந்து மதத்தில் கோயில் கோயிலாக போகிறாங்க, அவங்களும் கடவுளை கும்பிட்றாங்க. இவங்களுக்கும் கடவுளுக்கும் சம்மந்தமே கிடையாது.
சரிங்க சாமி.
கடவுளை பிடிக்கணுன்னா உயிரை பிடிக்கணும் முதல்ல. அதனால தான் சொன்னேன், உன்னை தெரியாத கடவுள் தெரியாதுடா உனக்குன்றது.
கண்டிப்பாக.
அதனால் உலக விஷயத்துல இந்த மூணும் நீ நல்லதே நினைக்கிறது, நல்லதே செய்யறது, நல்லதே பேசுறது, இது மூணும் இருந்தால் உனக்கு உலகத்தில் துன்பம் கிடையாது.
சரி.
சொல்லுப்பா.
அடுத்தது சார், மனிதன் நல்லவனாக வாழ என்ன செய்யணும் சாமி?
உன்னையே நீ கவனிக்க ஆரம்பிச்சுன்னா நீ நல்லவனாக இருக்கலாம்.
சரிங்க சார்.
ஆனால் உலகத்துக்கு உன்னை மறந்து உலகத்தை கவனிக்க ஆரம்பிச்சுன்னா நீ கெட்டவனாக மாறுவ. இப்போது ஒருத்தர் ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க, நீ அவங்கள பார்க்காத உட்காந்துன்னா உனக்கு உபதிரமே கிடையாது, இல்லையா?
சரி. கண்டிப்பாக. கண்டிப்பாக சார்.
ஆனால் அவனா அடிச்சுக்கிறானேன்னு போய் நடுவில் மாட்டேங்கன்னா ஒருத்தன் குத்த வரவன் உன்னை குத்தி போடுவான்,
உண்மைதான் சார்.
இல்லை?
கண்டிப்பாக.
அப்போது நீ உலகத்தை கவனிக்கும் போது உனக்கு தீமை வருது, உன்னை கவனிக்கும் போது ஒரு ஒம்பும் இல்லை.
உண்மைதான் சார்.
அப்போ நீங்கள் என்ன சொல்லுங்க, மனிதாபிமானம் ஆச்சப்பா. ஆமாம், மனிதாபிமானம் மாட்டிக்க போய். இதுதான் இதனுடைய பொருள்.
சரிங்க சாமி.
அப்புறம்
மனித வாழ்க்கைக்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது எது சாமி?
தெய்வம்பா.
உண்மைதான்.
மனித வாழ்வுக்கு தெய்வம்னு ஒன்று இல்லைன்னா மனிதன் ஒருத்தன் இருக்க மாட்டான்.
சரி,
மனிதன் ஒருத்தன் இல்லைன்னா தெய்வம்னு ஒன்று இருக்காது
சிறப்பு.
இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போது மனித வாழ்வுக்கு ஆதாரமாகிறது இறைவன்.
சரி,
ஆனால் இறைவனுடைய புகழை பேசுறது மனிதன்.
கண்டிப்பாக.
அப்போது அடிப்படை இது ரெண்டு தான்.
பத்ரகிரியார் ஒரு பாடலில் சொல்கிறார், என்னப்பா பிரச்சனை? பருவ தலைவரோடும் புல்கை இன்பம் பெறுவதற்கு தெரிவை பருவம் வந்து சிக்குவதும் எக்காலம். ஒரு குழந்தை, பொன் குழந்தை தான், பொண்ணுன்றதுனால எப்போ வேணா கல்யாணம் பண்ண முடியுமா? வாய்ப்பில்லை. அப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அது என்னப்பா பக்குவம் அப்படின்னா, அந்த பொண்ணு பூ பெய்தணும், அந்த வயசுக்கு வந்த காலம் வரணும். ஏன்னால் கல்யாணம் பண்ணக்கூடிய தகுதி எப்போ அந்த உடம்புக்கு வரும்னா, பொண்ணுன்றதுனால அந்த தகுதி வந்துடாது, அந்த பக்குவம் வரணும். எதே வயசுக்கு வந்து அந்த பக்குவம் வரணும். பருவ தலைவரோடும் பல்கு இன்பம் கொள்வதற்கு தெரிவை பருவம் வந்து சிக்குவதும் எக்காலம். கல்யாணம் ஆகிறதுக்கு எப்படி பக்குவம் வந்ததோ, பக்குவம் வந்தால் எப்படி கல்யாணம் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்ல வந்தவர், தெரிவை உறும் பக்குவத்தின் சீராட்டெல்லாம் அறிந்து குருவை அறிந்தே நினைத்து கும்பிடுவது எக்காலம். உடலில் ஒரு பக்குவம் வந்தோன்னே எப்படி அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்களோ, நம்ம மனசில் பக்குவம் வந்தால் யார் வருவா? குருவானவர் வருவாருன்றார் இங்கே. தெரிவை உருவம் பக்குவம், அப்படி ஒரு தெரிவான காலம் வந்தால் சீராட்டெல்லாம் அறிந்து குருவை அறிந்தே நினைத்து கும்பிடுவது எக்காலம். பக்குவம் வந்த ஆன்மாக்கள் தான் குருவே கதின்னு இருக்கும். எப்போ சொல்கிறாரு, எங்கே சொல்கிறாரு இதை? அந்த பொண்ணையும் நம்ம மனசையும் ஒரு கம்பேர் பண்ணி சொல்கிறாரு இந்த இடத்துல. பொண்ணுக்கு பருவம் வந்தால் கல்யாணம் பண்ணுற மாதிரி என் மனசு பக்குவம் பண்ணால் குருவானவர் வருவார். ஏன் சாமி இவ்வளோ காலம் வரலன்னா, இவ்வளோ காலம் எனக்கு பக்குவம் வரல, பக்குவம் வரதுனால குருவானவர் விலகி இருந்தார். புரியுதுங்களா? அப்போ குரு வர்றதுக்கே ஒரு பக்குவம் வேணும், குரு கொடுத்த பாடத்தை நிற்கிறதுக்குன்னு அதுக்கு மேலே ஒரு பக்குவம் வேணும். ஆனால் இதெல்லாம் நமக்கு அந்த புரிதல் இருக்கணும். இங்கே வந்துக்கிறோம்னா குடுப்பனை இல்லாமல் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. குடுப்பனை இருந்து ஐயாவோட ஆணை இருந்து இங்கே வானதுனால தான் வந்திருக்கிறோம். இங்கே இருந்ததெல்லாம் இன்றைக்கி தான் 21ஆம் தேதி நாம் வீடியோ போட்டு 21ஆம் தேதி பௌர்ணமி அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்த ஆள் கிடையாது. இறைவன் முடிவு பண்ணிட்டான், இந்த இடத்துல இந்த தேதியில் இந்த பௌர்ணமியில் இவ்வளோ பேர் இங்கே வந்து கூடணும்னு. யார் இட்ட கட்டளைன்னா குருவும் இறைவனும் இட்ட கட்டளை. அவனோட உத்தரவுப்படி தான் நம்ம எல்லாரும் இங்கே வந்திருக்கோம். அப்போ ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது. இந்த உண்மையை புரிஞ்சு நாம் நிலையாக நிற்க படைக்கணும்னு சொல்ல வராரு. வம்படிக்கும் மாதிரியுடன் வாழ்ந்தாலும் வாழ்ந்தாலும் மண்ணும் புளியும் பழமும் ஓடு போல் ஆவதினி எக்காலம். பொண்டாட்டியும் பிள்ளைங்ககிட்டையும் போராடினால் கூட, அவங்க கூட இருந்து நம்ம வாழ்க்கையை ஏடா ஓடமும் ஆனால் கூட புளியும் பழமும் ஓடும் மாதிரி ஒரு காலத்தில் நம்ம ஆயிடுவோம். எப்போ ஆகும்னா எல்லாரும் ஆவாங்களா அப்படின்னா எல்லாரும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த பாடம் பண்ணக்கூடியவங்களுக்கு அப்படி ஒரு நிலை வரும். பாடம் பண்ணாதவன் வெம்பி வீணாக போவானே தவிர புளியும் பழமும் ஓடும் மாதிரி தனித்தனி ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னால் உழைப்புக்கு மட்டும்தான் அதுக்கான பலன் உண்டு. புரியுதுங்களா? அந்த மனப்பக்குவம் வரணும்.